முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் என்கின்ற வள்ளுவனுடைய வார்த்தை. நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையராகவே கருதப்படுவார், கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது புண் என்றே கருதப்படும் என்கின்ற விளக்க உரையோடு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வாழ்த்துக்களுடனும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலுடனும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர்கள் நடத்துகின்ற எங்கள் கல்வி எங்கள் உரிமை என்கின்ற இந்த கருத்தரங்கத்தில் அனைவரையும் வரவேற்க வந்திருக்கின்ற மாநில துணை செயலாளர் சகோதரர் தமிழ் அமுதரசன் அவர்களே, நோக்க உரையாற்றியிருக்கின்ற அணியினுடைய மாநில செயலாளர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்களே, இந்த நிகழ்விலே நிறைவாக நன்றியாற்ற இருக்கின்ற அமைப்பாளர் அருண்குமார் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அண்ணன் அருணாச்சலம் அவர்களே, மாநில துணை செயலாளர்கள் அண்ணன் மன்னை சோழராஜன் அவர்களே, சேலம் தமிழரசன் அவர்களே, அதலை செந்தில்குமார் அவர்களே, சகோதரர் ஆனந்த் அவர்களே, கோகுல் அவர்களே, திருமதி பூர்ண சங்கீதா சின்னமுத்து அவர்களே, திருமதி வீரமணி அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் சரவணன் அவர்களே, துபாய் விஜய் அவர்களே, வானவில் விஜய் அவர்களே, செந்தில் அவர்களே, சத்யநாராயணன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஈஸ்வரமூர்த்தி அவர்களே, சீனிவாசன் அவர்களே, தமிழ்வேல் கவி அவர்களே, விஷ்ணு அவர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே, யமுனாஸ்ரீ அவர்களே, தமிழ் மாணவர் மன்றத்தினுடைய என்னுடைய அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் ஈஸ்வரமூர்த்தி அவர்களே, ரோஜா அவர்களே, மகேஸ்வரன் அவர்களே, வெற்றிச்செல்வன் அவர்களே, பிரியதர்ஷன் அவர்களே, கலை நிகழ்ச்சியின் மூலமாக பகுத்தறிவு சிந்தனைகளை நமக்கு ஊட்டியிருக்கின்ற புதுகை பூபாலம் மற்றும் காம்ரேட் டாக்கீஸை சார்ந்திருக்கின்ற குழுவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் சங்கர் அவர்களே, அண்ணன் கவி தாயகம் கவி அவர்களே, சகோதரர் பிரபாகர் ராஜா அவர்களே, என்னுடைய ஆசிரியர் மன்றத்தினுடைய சங்கத்தை சார்ந்திருக்கின்ற அண்ணன் தியாகராஜன் அவர்களே மற்றும் அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களே, மாணவர்களின் நிர்வாகிகளே, பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சி யாரை அழைத்து நாம் பேச சொல்லலாம் என்கின்ற ஒரு எண்ணம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சரும் சொன்ன ஒரே பெயர் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்றது.
நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கம், இவரெல்லாம் இளமை காலத்தில் நாம் பார்க்காம விட்டு விட்டோமே என்கின்ற ஒரு ஏக்கம். அவரை பார்த்து உரையாடும் பொழுது எந்த மனிதனை பார்த்து பேசும்போது ஒரு டெஃபினேஷன் நம்ம டிஃபைன் பண்ணிடலாம், இவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் இல்லையா? ஆனால் ஒரு மனுஷன் வெறும் உலக நாயகன் கிடையாது, உலகத்தையே அளந்த நாயகன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர் பேசுகின்ற அந்த பேச்சு, கருத்துக்கள், சினிமாவா, மொழி கொள்கையா, மண் உரிமையா, முதல்ல நாம் யாருங்கிற அந்த ஐடென்டிட்டியா, அவர் பேச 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 நம்ம இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு சினிமாக்காரங்க சினிமா மட்டும்தானேப்பா தெரியும் அப்படின்னு தயவுசெய்து யாரும் நினச்சிடாதீங்க. அது ஒரு விதி விலக்காக ஒரு மனுஷன் அமர்ந்திருக்கிறார். ஆக அப்படிப்பட்டவரை நான் போய் எடுத்து சொன்ன உடனே உடனடியாக ஏன்னா நம்ம அவர் பல பரிமாணங்கள் நம்ம அவரை பார்த்துருப்போம். உரையாற்றும் போது அவர்கிட்ட இன்னும் ஒரு ஒரு வேல்கோன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இன்னும் அவருக்கு அப்படி இருந்துகிட்டே இருக்குது. ஏதோ ஒரு ஏக்கமா கோபமா எனக்கு சொல்ல டிஃபைன் பண்ண தெரியல. ஆனால் இந்த சமுதாயத்தை ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, அது மிஸ் ஆகக்கூடாதுங்க அப்படிங்கிற மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்கின்றார். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. தேடி சோறு நின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர்வாட நான் செய்து ஒரு பெரிய வசனத்தை பேசுவார் தெரியுமா? சட்டமன்றத்தில் நான் பேசுறேன், எனக்கு அதுக்கான இன்ஸ்பிரேஷன், பாரதியாரை படிக்கிற இன்ஸ்பிரேஷன் கொடுத்ததே அவர் தான். ஒரு திரைப்படத்தில் நிறைவாக அது முடிவு செய்யும்போது பாடும்பொழுது இருக்க அந்த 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 உச்சரிப்பு இருக்கு பார்த்தீங்களா, இவர் தான் சரியாக இருப்பார் நாங்கள் முடிவு பண்ணோம். நாங்கள் காந்தி சொன்ன காந்தி எப்படியாச்சும் இவருடைய பேஜ் நம்ம வாங்கி இந்த அரங்கம் முழுவதும் அவருடைய கருத்துக்கள் நிறைந்த அரங்கமாக அதை மாற்றி காட்டிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். அப்படி வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர், மக்கள் நீதி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஒரு இடத்துல மையம் கொண்டிருக்கின்றது, மைய பகுதியில் என்று சொல்லுகின்ற அளவிற்கான நமக்கான தமிழ்நாட்டிற்கான பெருமையாக வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் அண்ணன் கமல்ஹாசன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்களும் நம்முடைய மாநில நிர்வாகிகளும், எதற்காக இது நடைபெறுகிறது, உரையாற்றியிருக்கின்ற நோக்கு உரையாற்றியிருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் ராஜீவ்காந்தி சொன்னார், நோ எஜுகேஷன் பாலிசி அப்படிங்கிறாங்க, நம்ம சேவ் எஜுகேஷன் பாலிசி நான் சொல்றேன். எந்த மேடையிலிருந்து தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்னும் மத யானை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நாங்கள் வெளியிட்டு அதற்கான அங்குசத்தை நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அரசியல் ஆற்றல் கையில் நான் ஒப்படைச்சனோ, அதே மேடையில் மீண்டும் அவர் கையால் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி என்கிட்ட அவர் ஒப்படைக்கிறார். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒப்படைக்கின்ற மேடையாக இந்த மேடை அமைந்தது. இன்றைக்கு அதே மேடையில் அது சார்ந்திருக்கின்ற ஒரு கருத்தரங்கத்தை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
சரி, இப்படி ஒரு பாலிசி நம்ம கொண்டு வந்திருக்கிறோமே, இந்த பாலிசி சார்ந்து பல பேர் பல பேர் பாராட்டுகிறார்கள், பல விமர்சனங்கள் வருகிறது. எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இது மாணவர் நலன் சார்ந்து, ஒரு இயக்கம் சார்ந்து, ஒரு கட்சி சார்ந்து, ஒரு ஆளுங்கட்சி ஈகோ பார்க்கக்கூடிய கட்சி நம்முடைய கட்சி கிடையாது. மாணவனுக்கு நலன் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கின்ற இயக்கமாக நம்ம இருக்கிறனால தான் எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்து பல வெற்றிகளையும் பல தோல்விகளையும் கடந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு உச்சி முகந்து நின்றுக்கிறதுக்கு காரணம் மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற உணர்ந்த காரணத்தினால தான். அதனால தான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு நமக்கு. அதை நமக்கு யாரும் புதுசாக பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அதே நேரத்தில் நமக்கு என்னென்ன தேவை மாணவ செல்வங்கள் என்பதை முழுமையாக ஒரு இண்டிபெண்டாக எஜுகேஷன் பாலிசி எப்படி இருக்க வேண்டும், ஒரு இன்க்ளூசிவிட்டி, இன்க்ளூசிவ்னஸ் இருக்கணும், அதில் ஒரு ஈக்விட்டபிள் இருக்கணும், அது ஃபியூச்சர் சென்ட்ரிக்காக நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாணவ செல்வங்கள் எதிர்காலத்துக்கு என்ன தேவை அப்படி சார்ந்துதான் இருக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்தோம். இது மட்டும் போதுமா என்று சொன்னால் நமக்கான பண்பாடு, நம்முடைய கல்ச்சர் என்ன தேவை, நம்முடைய லிங்குவிஸ்டிக் என்ன. நம்முடைய தமிழ்நாட்டிலே மலையாளத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் படிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, அந்த அந்த பார்டர்ல இருப்பாங்க, கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி அல்லது கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி. கன்னடிக்கா படிக்கக்கூடிய அந்த கன்னடத்தை சார்ந்திருக்கின்ற அந்த மக்களும் இருக்கிறார்கள். அது எங்கன்னா தளி இந்த பக்கத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்களையும் விட்டுவிடக்கூடாது, அவங்களையும் எல்லாருக்குமான ஒரு அரசாங்கமாக இருக்குது என்று வெறும் பேச்சுகளை மட்டும் இருக்கக்கூடாது என்பதற்காக அனைத்துமாக அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு கல்வியை நாம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுறோம். முன்னாள் நீதியரசர் தலைமையில் ஒரு பதினைந்து பேர் கொண்ட குழு ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பகுதியாக சென்று நம்முடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸாக இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும், பெற்றோர்களாக இருந்தாலும், அந்த பகுதியில் இருக்கிற கல்வியாளர்களாக இருந்தாலும், ப்ரொஃபஸர்ஸாக இருந்தாலும் எல்லாத்தையும் உட்கார்ந்து கருத்து கேட்டோம். இந்த என்இபின்னு வந்துருக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு என்ன தேவை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று நாங்கள் கருத்து கேட்டோம். தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அடிக்கடி சொல்ற மாதிரி தான், தமிழ்நாடு என்பது நம்முடைய வீடு, நம்ம பிள்ளைகளுக்கு என்ன தேவை நமக்கு தானே தெரியும். டெல்லியிலே நாக்பூர்லேயே ஒருத்தன் உட்காந்து நம்ம சொல்றதுக்கு அவன் சொல்றதை நம்ம கேட்கணுமா என்று அவர் சொல்வாரு அது அடிக்கடி. ஆனா இது மூலமாக பல்வேறு விதமான கருத்துக்களை நாம் உள்வாங்கினோம். சரி, நமக்கான ஒரு Dravidian model, Dravidian model not only Dravidian model, இது ஒரு டேட்டா ட்ரிவன் மாடலாக, டேட்டா ப்ரூவன் மாடலாக நாம் இருக்கிறோம். எத்தனை ஆண்டு காலம் என்னென்ன நாம் வந்து நிரூபித்து காமிச்சிருக்கிறோம் என்று சொல்லும்போது, குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுலேருந்து நாம் என்னென்ன செஞ்சோம் எல்லாம் நீங்கள் ஒரு சின்ன ஒரு கிளான்ஸாக நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது சார்ந்து இன்னும் நிறையா ரிசல்ட் ஓரியன்டாக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆக அப்படி இருக்கும் பொழுது நமக்கு என்ன தேவை, நம்மளோட பிள்ளைங்களுக்கு என்ன தேவை என்பதை முடிவு செய்துட்டோம் நாங்கள். சரி, கல்ச்சர் சார்ந்தா, லிங்குவிஸ்டிக் சார்ந்தா, சோஷியல் ஹெரிட்டேஜ் சார்ந்தா, சோஷியல் ஜஸ்டிஸ் சார்ந்தா, சரி எதையும் விட்டு விடாமல் இந்த சோஷியல் இந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்துட வேண்டும். ஏன்னா நம்மளை நம்பி இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டில் மக்கள் வீட்டில் நிம்மதியாக உறங்குறாங்க, நாளைக்கு என் பிள்ளைக்கு எதிர்காலம் இருக்குது என்று சொல்லி நினைக்கிறாங்கன்னா, உங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கு வெளியிலையும் ரெண்டு பேர் காவல் காத்துருப்பாங்க. ஒருத்தன் கருப்பு சட்டக்காரன், ஒருத்தன் கருப்பு சிவப்பு சட்டக்காரன், ரெண்டு பேரும் நின்றுட்டே இருப்பாங்க.
ஆக இதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு தான் எங்களுடைய பிள்ளைங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத முடிவு. அதனால தான் இந்த கல்வியாண்டில் மட்டும் கிட்டத்தட்ட நம்ம அரசு பள்ளிகள் கிட்டத்தட்ட நாலு லட்சம் பிள்ளைங்களை நம்ம சேர்த்திருக்கிறோம் என்பது நம்முடைய அரசாங்கத்துக்கான சாதனை.
ஏன் நம்மளை தேடி வராங்க? நாங்கள் ஏதாச்சும் ஒரு மொழிக்கு நாங்கள் வந்து எதிர்ப்பாக பேசிட்டே இருக்கணுங்க, திணிப்புக்கு தான் நாங்கள் எதிர்பார்க்கணும். அந்த திணிப்பு என்று வந்துவிடாதீங்க, தயவு செஞ்சு எங்களுக்கு என்ன தேவையோ எங்கள் ராஜீவ்காந்தி சொன்ன மாதிரி தான் நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்தில் எட்டாவது அட்டவணை இருக்கிற இருபத்தி ரெண்டு மொழிகளை நாங்கள் படிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் திணிக்காதீங்க, நாங்கள் எல்லா மொழியும் பாராட்டுறோம். நாங்கள் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த மொழி என்பது முற்போக்கு சிந்தனை கொண்டு வரும், பிற்போக்கு நம்ம பின்னாடி இழுத்துட்டு போயிடக்கூடாது. நம்ம முற்போக்கு சிந்தனையா இருக்கின்ற எந்த மொழியாக இருந்தாலும் அதுதான் சொல்றாங்க. என்ன லாங்குவேஜுங்க இன்னைக்கு என்ன லாங்குவேஜ் பேசணும்? ஜாவா பற்றி பேசணும், சி பிளஸ் பேசு சி பற்றி பேசணுமா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி பேசணும், ரோபோட்டிக்ஸை பற்றி நாங்கள் பேசுகிறோம், ஒவ்வொரு ஆன்லைன் டூல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டிஎன் ஸ்பார்க்னு நம்ம கொண்டு வரோம். நம்ம இப்படி நாம எல்லாமே ஃபியூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இதிகாசங்கள் புராணங்கள் சார்ந்து நாங்கள் கதை சொல்றோம், புராணங்கள் நடக்கிறத சொல்லி அது மூலமாக நாங்கள் அறத்தை நாங்கள் வலியுறுத்துறோம். தேவையில்லை நமக்கு. இன்னைக்கு லைஃப் லெசன் நாங்கள் என்ன நினைக்கிறோம், நான் பாடுறதுக்கு பல பேர் சொல்றாங்க என்ன சார் என்இபியோட அப்படியே காப்பி அடிச்சிட்டீங்களா, அப்படியே copy paste. It's not imitation, it's not at all imitation. இது it's unique path of Tamil Nadu. நம்ம எஸ்சிபி அப்படின்னு நமக்கு நமக்கான பாதையை நம்ம வகுத்து கொடுத்துருக்கோம், நம்ம காப்பி அடிக்கல. என்இபியில் லாங்குவேஜ்க்கான பாலிசி இருக்குது அப்படின்னு சொன்னா எஸ்சிபியில் லாங்குவேஜ்க்கான பாலிசி இருக்கும். ஆனால் கண்டென்ட் வேற. நீ மும்மொழி கொள்கை சொன்ன, எங்களுக்கு இருமொழியே போதும் என்று நாங்கள் சொல்லிக்கணும். ஆனால் அடிக்கடி சொல்ற மாதிரி Tamil is for our identity and English is for opportunity. இதை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று சொல்வது அதை அவங்க ஏற்றுக்க மறுக்கிறாங்க. திருப்பி திருப்பி நான் சொல்றேன், இது வெறும் தமிழ்நாட்டு பிள்ளைங்களுக்காக மட்டும் இல்லை, பீகார்ல இருக்கிற பிள்ளைக்கு சேர்த்து நான் சொல்றேன், யூபிஎஸ் அந்த பிள்ளைங்களுக்கு சேர்த்து சொல்றேன். நாங்கள் ஒரு மாடல் ப்ரூவன் மாடல் வச்சிருக்கோம், அதை நீங்க பயன்படுத்தியா உங்க பிள்ளைங்க வெளிநாட்டுக்கெல்லாம் போய் நல்லா சம்பாதிப்பாயா, இல்லை எங்க பிள்ளைய கையை பிடிச்சி கூட்டிட்டு போயா நாங்க சொல்வதற்கான ஒரு மாடலாகத்தான் இன்னைக்கு இந்த எஸ்சிபி நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஆக இப்படி ஒவ்வொன்றே செய்வது என்ன சார், என்னதான் இந்த என்இபி உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? உதாரணத்துக்கு என்சிஆர்டி, நம்ம எஸ்சிஆர்டி வச்சிருக்கோம், என்சிஆர்டி வச்சிருக்காங்க. அந்த என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களும் நமக்கான சுதந்திர போராட்டத்தை பற்றி எடுத்து சொல்லுவாங்க. ஆனால் அந்த சுதந்திர போராட்டத்தை பற்றி அவங்க எடுத்து சொல்லும்போது நம்முடைய வஉசி அவங்க சொல்ல மாட்டாங்க, நம்முடைய சுப்பிரமணிய பாரதியை பற்றி அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன் இங்கே இருக்கின்ற நம்முடைய வேலூர் சிப்பாய் மியூட்டினி என்று சொல்லுவாங்க, அங்கேருந்து வேதாரண்யத்தில் இருக்கின்ற சால்ட் சத்தியாகிரகம் வரைக்கும் நம்ம சொல்லுவோம், அவங்க சொல்ல மாட்டோம். முதல்ல நாம நம்மளுடைய வேரை நாம் ஊன்றிக்கொண்டு ஒட்டுமொத்த உலகத்தையும் நாம் பார்க்க வேண்டும். முதல்ல எனக்கு என் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ன செஞ்சேன்னு நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, இது ஒட்டுமொத்தமாக முதல்ல எனக்கு தெரியும். நம்முடைய ஐடென்டிட்டியை கீழடி ஒன்று போதாதா? கிட்டத்தட்ட நம்ம யாருன்னு சொல்லக்கூடிய கீழடியாக மறைக்க பார்க்குறாங்க. சரி, நம்முடைய ஐடென்டிட்டி எங்கேயும் விட்டுக் கொடுக்காம மற்றதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம். ஆனால் அதற்கு வழிவகை செய்கிறார் என்று சொன்னால் அது இல்லை. அது ஒட்டுமொத்தமாக என்ன சொல்லுவாங்க, சத்ரபதி சிவாஜி பற்றி யார் தெரியுமா, ஜான்சி ராணி, அவங்களே நாங்கள் கற்றுக்கிறோம், அவங்களே கற்றுக்க மாட்டோம்னு சொல்லியே அவங்களை கற்றுக்கிறோம். முதல்ல எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய, என் நாட்டில் இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் உழைச்சிருக்கிறாங்க சுதந்திரத்துக்கு, முதல்ல அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் சார். தெரிஞ்சுட்டு அதையும் நாங்கள் சேர்த்து நாங்கள் கற்றுக்கிறோம் சார் என்று தான் நாங்கள் சொல்லிக்கிறோம். தவிர கண்மூடித்தனமாக எதையும் நாம் எதிர்க்கவில்லை என்பதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டும்.
அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது கமாடிட்டியாக இருக்கக்கூடாது எஜுகேஷன் அப்படின்னு. It should be the fundamental rights of our students. ஒவ்வொருத்தரும் படிச்சாக வேண்டும் நாங்கள் ஆசைப்படுகிறோம். இன்னைக்கு புதுகை பூபாலன் சொல்லும்போது சொன்னாங்க பார்த்தீங்களா, மூணாவது வகுப்புல அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு எக்ஸாம் வச்சும்போது ஐந்தாவது வகுப்பு ஒரு தேர்வு, எட்டாம் வகுப்பு தேர்வு, இதில் நீ ஃபெயில் ஆகிட்டா தயவுசெய்து திருப்பி நீ மூணே படி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது தேவை ட்ராப் அவுட்டுக்கு அதை வழிவகுக்கும். அதனால ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் நாம் நம்முடைய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நோ டிடென்ஷன் அப்படின்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா. எதனால மூணாவது வயசுல ஃபெயில் ஆகிட்டா பிள்ளை வீட்டில் இருக்கு, அஞ்சாவது வயசுல ஃபெயில் ஆகிட்டா வீட்டிலே இருக்குது, ஸ்கூலுக்கே போகல, வெக்கப்படுறான், ஸ்கூலில் மற்ற ஃப்ரெண்ட்ஸோட சேர்றதுக்கு வெக்கப்படுறான் அப்படின்னா அந்த பிள்ளை திருப்பி ஸ்கூலுக்குலாம் போகாது. சரி போகிற போய் கடையில் போய் உட்கார்றான், நீ ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் ஒரு வேலை செய்ய போறான்ட்டு ஆறாவது வகுப்பு ஏழாவது படிக்கிற பிள்ளைங்கள்லாம் அங்கே அனுப்பிச்சு விட்ருவாங்க. ஸோ இதுதான் குலக்கல்வியை நீங்கள் இன்டெரக்டாக கொண்டு வரீங்க. இந்தியை திணிக்க பார்க்குறீங்க, அப்படியே இந்திக்கு பின்னாடி சமஸ்கிருதம் இந்த மணியை கட்டிவிட்டு உள்ள நுழைக்க பார்க்குறீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதை நாம் தடுக்க நினைக்கிறோம். அதுக்கான இன்டென்ஷன் தயவு செய்து எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். உங்கள் விமர்சனம் என்பது ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா இன்னைக்கு என்இபி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பீரியாடிக்கலாக அவங்களாம் வந்து அப்டேட் பண்ண மாட்டாங்க. அவங்க நினச்சா அப்டேட் பண்ணுவாங்க. அன்னைக்கு என்ன சித்தாந்தம் அவங்க தோணுதோ அது சார்ந்து உள்ள திணிக்க பார்ப்பாங்க. ஆனால் அந்த எஸ்சிபி பொறுத்து எவ்ரி த்ரீ இயர்ஸ் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம்னு நம்ம சொல்கிறோம். நம்ம not only every three years, ஒரு வருஷத்துலேயே புதுசாக ஒரு ட்ரெண்ட் வருது அவனுக்கு, அந்த ட்ரெண்ட் மூணு மாசத்துலேயே வருது, அந்த மூணு மாசம் திருப்பி அடாப்ட் பண்ணிக்குவேன் நான். அதனால இன்னைக்கு திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வந்ததும் டிஎன் ஸ்பார்க் மூலமாக திட்டத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் படிச்சுட்டே தான் இருக்கார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு அமெரிக்காவுக்கு போய் இன்னும் அதை படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறார். நம்ம இல்லை என்று சொல்லவில்லை. அதுதான் தமிழ் இனம். படிக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் பார்த்தீங்களா. அப்படி படிக்க வேணாம், எதுக்கு நீங்களாம் படிச்சு என்ன பண்ண போறீங்கன்ற நம்ம நினைக்கும் பொழுது அது முன் முன்னாடி அதை நம்ம வந்து முட்டுக்கட்டை போடுறோம். தயவுசெய்து எங்ககிட்ட வந்துடாது, இது தமிழ்நாடு, இது தந்தை பெரியாருடைய மண், பேரறிஞர் அண்ணாவுடைய மண், முத்தமிழர் கலைஞருடைய மண், ஒட்டுமொத்தம் ஒரே உருவாக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மண் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய எஸ்சிபி இது சார்ந்து இன்னும் எத்தனை கருத்துக்கள் வந்தாலும் அதை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு அதை மாற்றிக் கொள்வதற்கான ஃப்ளெக்சிபிலிட்டியை நாங்கள் கொடுக்கணும் பார்த்தீங்களா. அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது அங்கெல்லாம் இருக்காது என்இபியில். ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நாங்கள் சொல்லக்கூடிய நாங்கள் எங்களை பத்திரிகை கேட்கும்போது இது சார்ந்து முழுமையாக படிங்க. நீங்கள் எங்களை பொறுத்தவரைக்கும் லாங்குவேஜ் பாலிசி நாங்கள் என்ன சொல்றோம், கரிக்குலம் நாங்கள் என்ன சொல்றோம், நாங்கள் ஆர்ட்ஸ் எஜுகேஷன் நாங்கள் கொண்டு வரோம். இப்போ ஸ்டெம்மை பற்றி பேசிட்டு இல்லையா நம்ம? இப்போ ஸ்டெம் மட்டும் இல்லாமல் ஸ்டீம் என்கின்ற அந்த ஏவை கொண்டு வந்து ஏ ஆர்ட் மூலமாக அந்த பிள்ளை ஒரு கலையின் மூலமாக அந்த பிள்ளைங்களை வச்சு நம்ம பாடம் நடத்த முடியுமா, எண்ணு மட்டும் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கோமே அதை எப்படி நம்ம விரிவுபடுத்த போகிறோம் அப்படிங்கிறது அந்த சிந்தனைக்கு நம்ம இது கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்வது எங்கள் பிள்ளைங்க வெறும் லிட்ரேட்டாக மட்டும் இருக்கக்கூடாது, கிரியேட்டிவாகவும் இருக்க வேண்டும், கேப்பபிளாக இருக்க வேண்டும். ஒரு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு வந்துருச்சுன்னா அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஸோ அந்த லைஃப் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது அவங்களுடைய நம்மளை பொறுத்த ஒரு ஏஜ் அப்ராப்ரியேட்டாக நம்ம கொண்டு போகிறோம். பிள்ளைங்களுக்கு எது தேவை எது தேவையில்லை, எதை அவங்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. பட் அவங்க தான் அதெல்லாம் கிடையாது.
நம்ம பேசிக் லாவை பற்றி பேசுகிறோம், நம்ம டியூட்டிஸ் என்னங்கிறத பேசுகிறோம், நம்ம கான்ஸ்டியூஷனை பற்றி நம்ம பேசுகிறோம். அவங்க கான்ஸ்டியூஷனே அவங்களை வெறுக்கிறாங்களே அவங்க. ஸோ இதை சார்ந்து நம்ம சொல்ல குளோபல் லெவலில் அவங்க நாலேஜ் இந்த பிள்ளைங்களுக்கு போக வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஹெல்த்னா என்ன, ஹைஜீன்னா என்ன, என்விரான்மெண்ட்னா என்ன, ஃபிசிக்கல் எஜுகேஷன்னா என்ன, லைப்ரரியோட பயன்பாடு என்ன, லைப்ரரி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நாம் எடுத்து சொல்கிறோம். அவங்க எதுவுமே அவங்க சொல்கிறது கிடையாது. ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்முடைய பிள்ளைங்களை ஒரு வடிவமைச்சு ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அர்ப்பணிக்கின்ற பணியை செய்வதுதான் நம்முடைய எஸ்சிபி வேலை. அதனால தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து தன்னுடைய இரு கண்களாக மருத்துவத்தையும் கல்வியையும் தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் சொல்றது வெறும் சொல்லோட நிறுத்துறாரா? அதுக்காக செயலாக எங்கே கொண்டு வந்து நிற்கிறாரு பாருங்க. எஸ்சிபி வரைக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவிலே வேற எந்த மாநிலம் செய்யாத எனக்கான கொள்கையை நானே உருவாக்கி கொள்கிறேன் என்று சொல்கின்ற தமிழ்நாடு இருக்குது என்று சொன்னால் அது காரணம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டோட முதலமைச்சர். இன்னைக்கு நம்மளை பார்த்து கர்நாடகம் அடுத்தது அவங்களுடைய எஜுகேஷன் பாலிசியை இப்படி தயார்படுத்திட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலத்தில் முன்மாதிரியாக நம்ம இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் அவங்களுக்கு வெறுப்பாக இருக்கின்றது. எல்லாத்தையும் இப்படி தூண்டி விடுகிறார்களே, எல்லாத்தையும் இப்படி தூண்டி விடும் பொழுது மற்றவங்க ஆளாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்களே என்கின்ற பயம்தான் நம் மீது இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி ஏதாச்சும் ஒரு விதத்தில் நம்முடைய அடக்குமுறையை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அதை அப்படி செய்துவிடக்கூடாது. முழுமையாக இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் நீங்களும் இந்த எஸ்சிபி எஸ்சிபி எஸ்சிபிங்கிறாங்க, அப்படி அது என்னதான் இருக்கு என்பதை தயவுசெய்து ஒரு தடவை புரட்டி பாருங்கள். நீங்களும் பள்ளியில் படிச்சப்போ இங்கே இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, நாங்களும் பள்ளிக்கூடத்தில் படிச்சது இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது நீ கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஆமாம், நமக்கு தேவையானதான் அவங்க சொல்லியிருக்காங்க, நமக்கு தேவையில்லாத சொல்கிற என்இபி நமக்கு தேவையில்லை, நமக்கு தேவையான எஸ்சிபி தான் நமக்கு தேவை என்பதை நீங்களும் மற்றவர்கள் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை இன்றைக்கு அழைத்து இந்த கருத்தரங்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இது இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய மாணவரணி இது போன்ற ஒரு முன்னெடுப்புகளை நீங்கள் எடுத்திட வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வைத்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.